அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நட ஓட்டுநர் ம உடன் நடத்துனர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போஸ்டிங் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து எப்போது என்றைக்கு முடியுது அப்படின்ற வீடியோ வந்து முன்னாடி நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து நமக்கு அதை அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கான ஒரு அப்டேஷன் வீடியோ தான் இது. ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அவசரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா அதில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படும், முக்கியமாக என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நம்ம அதில் மென்ஷன் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ சைஸ் என்ன இருக்கணும், சர்டிஃபிகேட்ஸோட அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட் சைஸ் எல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற ஒரு அப்டேஷன் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அதாவது இப்போது ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அவசரப்பட வேணாம். ஏன்னா வந்து சான்றிதழ் இருந்தால்தான் வேலை. அதனால் அந்த சான்றிதழ் தான் இருக்கா நம்மக்கிட்ட அப்படின்றத பார்த்துக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா, அரசு பஸ் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன நமக்கு தேவைப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு அதில் டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா தொழில்நுட்ப உதவி மைய எண்ணு கூட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கான ஸ்டார்டிங் டேட் மற்றும் இதுக்கான லாஸ்ட் டேட் தெரிஞ்சுக்கோங்க. விண்ணப்ப பதவி துவங்கும் நாள் பார்த்திங்கன்னா, அதாவது இன்றைக்கு மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்ப பதிவு முடியும் நாள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போது முடியுது. இதான் அந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போனோடனே உங்களுக்கு இப்படி தான் காப்பி காமிக்கும். Application for the post of driver cum conductor அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜ் ஆரம்ப நிலைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இப்படி மென்ஷன் ஆகிருக்கும். இதில் வந்து நீங்கள் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பெயர், உங்களோட தந்தையின் பெயர், என்ன பாலினம், மொபைல் நம்பர் அதெல்லாம் கண்டிப்பாக கேட்டிருக்கோம். அதெல்லாம் கரெக்டாக இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி உள்ளே போய் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன்.
இதான் வந்து அந்த வெப்சைட்டில் போனோடனே உங்களுக்கு காமிக்கவும். இதுதான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். உங்களோட mobile number, alternate mobile number, email I D, confirm email ஐடிலாம் கொடுத்துட்டக்கப்புறம் address, என்ன சிட்டி, மாநிலம், டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு பின்கோடு, அதுக்கப்புறம் பிறந்த டேட்டு, எந்த மாவட்டம் நீங்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து மதம், கம்யூனிட்டி, இனம் எல்லாமே தனித்தனியாக அங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சியில் என்ன சர்டிஃபிகேட் நம்பர், அதை சர்டிஃபிகேட்டில் மேலே கார்னரில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸோட நம்பரு, அந்த டேட்லாம் மென்ஷன் பண்ணிவிடுங்க. பேட்ச் டேட்டு, பேட்ச் என்ன அதெல்லாம் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கனரக வாகன உரிமம் பெற்ற இடம், அது எந்த இடம் அப்படின்றத பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்னு ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அது கண்டிப்பாக வைக்கணும். இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட இல்லையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்லோட் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட வேண்டியது என்னென்னா ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் வந்து கலப்பு திருமணமாக பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் படித்து வச்சுருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வைங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டு நெசசரி. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பான சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட வேண்டியது. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட வெயிட்டு, ஹைட்டு அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஐடென்டிட்டி மார்க் வந்து கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அது மூலயமா நீங்கள் இதை பார்த்துட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதே வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்க, ஓடிபி செயலாக்கம், பயனர் உள் நுழை அதெல்லாம் கேட்டிருப்பாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் எந்த சைஸில் இருக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். புகைப்பட வடிவம், அதாவது உங்களோட ஃபோட்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபி வரையும் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கையொப்பம் சிக்னேச்சரும் five K B to twenty K B, ஓட்டுநர் உரிமம் ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும், நடத்துனர் உரிமமும் ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். மதிப்பீட்டு தாள் வடிவம் அது வந்து ஐந்து எம்பிக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன சான்றிதழ் வடிவம் ஒன் ஒரு எம்பி, முகவரி ஆதாரம் வடிவம் அது வந்து ஒரு எம்பி, முதலுதவி சான்றிதழ் அதாவது ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் சொன்னேன் இல்லையா அது, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு பற்றி சொன்னேன் இல்லையா அந்த சர்டிஃபிகேட்டு அது ஒரு எம்பி, ஐஆர்டி சர்டி சான்றிதழ் பெற்றிருந்தீங்கன்னா பொருந்துமெனில் அதுவும் ஒரு ஒரு எம்பிக்குள்ளே நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணியிருக்கணும். கிரிமினல் வழக்கு நுழைவில் உள்ள சான்றிதழ் வடிவம் வந்து ஐந்து எம்பி குறைவாக இருக்கணும். முன்னாள் இராணுவ வீரர் சான்றிதழ் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு எம்பி, முன்னுரிமை வகுப்பு சான்றிதழ் படிவம் அது வந்து ஐந்து எம்பிக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப க கட்டணம் வந்து எவ்வளோ அப்படின்றத பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளிக் கொடுத்துட்டு ப்ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டேரெக்டாக பேமெண்ட் ப்ராசஸ்க்கு போயிடும். இதுதான் வந்து அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸு. எல்லாமே வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தெரியலனா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து அவசரப்பட வேணாம். ஏன்னா இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ நீங்கள் வந்து அந்த கிளாஸில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எக்ஸாம் மூலியமாக கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறதுனால நூறு மதிப்பெண் இருக்கும். அதில் பாதி வந்து தமிழுக்கு இருக்கும், மற்ற மற்றதுக்கு வந்து தொழில்நுட்ப சம்மந்தமான கொஷின்ஸ் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த அதில் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.